ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு நேராக வந்து டெலிவரி பண்ணுறதுக்காக வந்து அடுத்த நாள் வந்து யூனிஃபார்ம் எல்லாம் மாட்டிக்கிட்டு கரெக்டாக வந்து ப்ரொஃபஷ்னலாக வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு யூனிஃபார்ம் ஒரு டெலிவரி கேர்ள் வந்து எப்படி வந்து போகணுமோ அந்த ரேஞ்சில் வந்து நம்ம மல்லியை வந்து கிளம்பியாச்சு. இதுக்கு முன்னாடி வந்து சாரீ கட்டிக்கிட்டு வந்து போயிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த யூனிஃபார்ம் வந்து போட்டுக்கிட்டு சும்மா மாசம் அழகாக வந்து க்யூட்டாக வந்து போயிட்டுருக்காங்க. சரி, போனவங்க வந்து யாருக்கு வந்து முதல் முதல்ல வந்து முழிகிறாங்க, அவங்க கண்ணில் வந்து முழிகிறாங்க பார்த்தீங்கன்னா, ஐயோ ஏண்டா ஏண்டா கொடுமையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குற அளவுக்கு வந்து நம்ம மல்லிக்கு வந்து கொடுமை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. அப்படியாப்பட்ட கொடுமை கொடுமை முட்டிக்கிட்டு இருக்குது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெலிவரி வந்து பண்ணுறதுக்காக வந்து காலையிலேயே வந்து ஃபஸ்ட்டு டெலிவரியே வந்து அந்த டெலிவரி பண்ணுறதுக்காக தான் வந்து போகிறாங்க. அந்த டெலிவரியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேடி மட்டும்தான் இருக்காங்க. அந்த லேடி மட்டும் எப்படி வந்து சமைக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சோம்பேறித்தனமாக வந்து அந்த லேடி வந்து ஆர்டர் வந்து போட்டிருப்பாங்க போல். சரி ஓகே ஆர்டர் வந்து போட்டாங்க. அதை வந்து மல்லியும் வந்து டெலிவரி பண்ணுறதுக்காக வந்து போயிட்டாங்க. அதே வீட்டில் வந்து இன்னும் ரெண்டு மூதேவிங்க வந்து போய் சேர்ந்துருக்குங்க. அந்த மூதேவிங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டெலிவரி கேலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி அந்த வீட்டுக்கே வந்து போகணுமா. அந்த மூதேவி வந்து வேறு யாரும் இல்லை, ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும். அந்த டெலிவரி கேர்ள் வந்து நம்ம மல்லி அந்த வீட்டில் வந்து போயிட்டு அவங்க அந்த ஆதரவற்ற ஆண்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா காஃபியோ டீயோ வந்து ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க. இவங்களும் மல்லி வந்து டிங் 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 ட்ரின் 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 ட்ரின்னு சொல்லிட்டு வந்து அந்த கதவை வந்து தட்டுறாங்க. டோரை வந்து தட்டினதும் வந்து ஓப்பன் பண்ணி வந்து அந்த கே ஆண்டி வந்து டெலிவரி வந்து வாங்குறதுக்காக வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணதும் வந்து பார்த்திங்கன்னா ஆச்சரியமாக இருக்குது அவங்களுக்கே வந்து, யாரா இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா நம்ம மல்லி. மல்லியா இது டெலிவரிக்கெல்லாம் வந்து ஒர்க் பண்ணுறா, இதுங்க என்ன இங்கே என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் வந்து இவங்களுக்கு என்ன வேலை அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லியும் வந்து யோசிச்சுட்ருக்காங்க. அப்படி வந்து யோசிக்கவும் இவங்க பார்க்கவும் அவங்க பார்க்கவும் நோ கண்ணும் கண்ணும் நோக்கியா காலை கடனும் காஃபியா அப்படின்ற மாதிரி வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து நோக்கி நோக்கி கொண்டே இருக்கிறாங்க. நோக்கிக்கிட்டே இருக்கும்போது வந்து என்ன ஆகும், அதுக்கப்புறம் வந்து ஃபயர் வந்து பற்றிக்க போகுது நம்ம ராஜேஸ்வரிக்கு. இவ்வளோலாம் வந்து எதுக்குங்க நீங்கள் வந்து டெலிவரிகளை, இவ வந்து கண்டிப்பாக வந்து அந்த சாப்பாட்டில் வந்து விஷத்தை வந்து ஊற்றி தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருப்பா, கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் வந்து பண்ணுவாங்க. அப்படி வந்து டெலிவரி வந்து பண்ணும்போது ரேட்டிங்கும் வந்து கண்டிப்பாக வந்து என்னது வெரி புவர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறது. அதுக்கப்புறம் ஃபீட்பேக்கில் வந்து நிறைய அசிங்க அசிங்கமாக வந்து சொல்லி திட்டுறது, அந்த மாதிரியான ஒரு ஃபீட்பேக்கை வந்து கண்டிப்பாக வந்து யார் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆன்ட்டி வந்து கொடுக்கலமா கொடுக்கலனாலுமே வந்து கண்டிப்பாக வந்து ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் கண்டிப்பாக அந்த ஃபீட்பேக்கை வந்து கொடுப்பாங்க. அதுவும் இல்லாமல் நேராக அந்த ஆஃபீஸ்க்கே வந்து போயிட்டு இவங்களெல்லாம் வந்து எதுக்காக வந்து வேலைக்கு வந்து எடுத்து வச்சுருக்கீங்க, இவங்க பண்ணுற வேலையெல்லாம் உங்களுக்கு வந்து கரெக்டாக தெரியுமா, இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு வந்து உங்களுக்கு வந்து புரிய வருமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மாதிரியான ஒரு கேள்வியெல்லாம் வந்து எடுக்க போகிறாங்க. சரி, அங்கேயும் வந்து வேலைக்கு ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அதுக்கடுத்து வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வேணும்னே வந்து ஆர்டர் வந்து போடுறது, ஆர்டர் வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபுட் ஆர்டர் போட்டு நம்ம வந்து அவளை வந்து இந்த வீட்டுக்கு வந்து வர சொல்லி அவளை வந்து இல்லாத பொல்லாத வேலையெல்லாம் வந்து வச்சு அவளுக்கு வந்து ஃபீட்பேக்கை வந்து நம்ம வந்து தப்பாக கொடுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு மோட்டிவேட்டில் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுவாங்க. அப்படி வந்து பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லியோட வேலையும் வந்து போகிறதுக்கான வாய்ப்பும் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கு வந்து அந்த இடத்துல வந்து இமேஜ் வந்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து கெட்ட பேர் நிறைய வந்து வரவும் அந்த வேலையை வந்து இல்லைம்மா நீ வந்து சரிப்பட்டு வரமாட்டே இந்த வேலைக்கு, நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து ஒரு நல்ல க்ரோவான கம்பெனியை வந்து நாங்கள் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம், நீ வந்து இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து கெட்ட பேர் வந்து வந்துடக்கூடாது, நீ தயவு செஞ்சு வந்து இந்த வேலையை விட்டு வந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கையெடுத்து வந்து கும்பிட்டுருப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்க போகிறேன். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை வந்து உருவாக்குறது வந்து கண்டிப்பாக அந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் தான் இருக்கும். இந்த ரஞ்சிதா வந்து எப்படியாச்சும் வந்து கழட்டிக்கிட்டு வந்து ராஜேஸ்வரி கிட்டேருந்து வந்து கழட்டிட்டு வந்துட்டாங்கன்னா வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். அப்படி வந்து கழட்டிட்டு வந்தாலேயும் வந்து இந்த பக்கம் நிற்பாங்களா இல்லை அந்த பக்கம் நிற்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பாக அவங்க வந்து வெளியே வந்துட்டாங்கன்னா அவங்கள வச்சு நம்ம வந்து ராஜேஸ்வரியை வந்து காலி பண்ணிடலாம். அதே மாதிரி வந்து இவ வந்து கேம் ஆடின மாதிரியே வந்து நம்ம மல்லியும் வந்து கேம் ஆடுவாங்க. நீ வந்து எங்ககிட்டே கேம் ஆடினே, இப்போ வந்து உன்னை வச்சு வந்து அவளை வந்து காலி பண்ணுறேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து போகும். அது வந்து என்றைக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரல. அது நடந்ததுன்னா கண்டிப்பாக வந்து மொத முதல்ல சந்தோஷப்படக்கூடிய ஆள் வந்து நம்ம தான், எல்லாருமே வந்து நம்ம தான் வந்து சந்தோஷப்பட போகிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.